Tube Tamil வணக்கம். ரஷ்யா அமெரிக்காவுடன் செய்து கொண்ட அணு ஆயுத தடை பரிகரண ஒப்பந்தத்தில் இருந்து உத்தியோகபூர்வமாக வெளியேறுவதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ், மிக ஆபத்தான செயல், என்றும் இல்லாத அளவிற்கு உலகம் தளம்பலான நிலையில் இருக்கின்றது. இப்படியான ஒரு முடிவை ரஷ்யா எடுக்க இது தருணம் அல்ல, உடனடியாக திருப்பி எழுதப்பட வேண்டும் என்று அவசர வேண்டுகோள். அபுதாபி பேச்சுக்களில் முன்னேற்றம் இல்லை, அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவிப்பு. அந்த பேச்சுக்களின் பின்னதாக அடுத்து வரப்போகின்ற போர் குறித்த அச்சம் அணுகுண்டை பாவிக்க வேண்டிய நிலைக்குள் ரஷ்யாவை தூண்டியிருக்கின்றதா என்பது பதட்டமான கேள்வி. தென் அமெரிக்க கண்டத்தில் போதை வஸ்துக்காரர்களுக்கு எதிரான போரை நடத்துவதற்காக இப்பொழுது அமெரிக்காவினுடைய 30 போர்க்கப்பல்கள் சென்று அடைந்திருப்பதாகவும் பனாமாவை சென்றடைந்திருப்பதாக அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் கெக்செட் தெரிவிக்கின்றார். ரஷ்யாவும் அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யா காலத்திலேயே முன்னாள் ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்த காலம் சென்ற மிக்கேல் கோர்பச்சோவ், அத்தோடு காலம் சென்ற அமெரிக்க அதிபர் ரொனால்ட் ரேகன் ஆகியோர் செய்த அணு ஆயுத பரிகரண ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் அணுகுண்டுகளை வீசுவதில்லை என்றும் அதுபோல அணுகுண்டினுடைய அளவுகளை பெருப்பிப்பதில்லை என்றும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் இருந்து ரஷ்யா 2023ஆம் ஆண்டு வெளியேறுவதாக வாய்மொழியாக அறிவித்தது. உக்ரைனிய போருக்கு அமெரிக்கா ஆதரவு கொடுக்கின்ற காரணத்தினால் இப்பொழுது ரஷ்யா அதிலிருந்து உத்தியோகபூர்வமாக வெளியேறி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. எதற்காக ரஷ்யா வெளியேற வேண்டும் என்கின்ற காரணத்திற்கு அவர்கள் தந்திருக்கின்ற பதில், இன்றிருக்கின்ற பல சமநிலையில் ரஷ்யாவை மற்ற எதிரிகளுடன் சமமாக நிறுத்த வேண்டுமாக இருந்தால் ரஷ்யா அணுகுண்டை பாவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அமெரிக்காவை தவிர மற்ற எதிரிகளினுடைய நிலையும் ரஷ்யாவிற்கு இணையாக ஒப்பிடுகின்ற பொழுது பலமாக இருப்பதனால் ரஷ்யா தன்னை பலப்படுத்துவதற்கு இந்த ஒப்பந்தத்தை கிழித்து வீச வேண்டும் என்பது ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அணுகுண்டை பாவிக்காமல் ரஷ்யா கைகளை கட்டியபடி இருக்கின்றது இந்த ஒப்பந்தத்தினால். அப்படி இருக்குமாக இருந்தால் அது ரஷ்யாவிற்கு பேராபத்தாக முடிந்துவிடும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இப்போது ஏற்பட்டிருக்கின்ற பிராந்திய மாற்றமானது அணுகுண்டு பாவனையின் அவசியத்தை வலியுறுத்துவதாகவும் ரஷ்யா கூறுகின்றது. இதற்கு என்ன காரணம்? அபுதாபியில் நடைபெற்றிருக்கின்ற பேச்சுக்களில் முன்னேற்றம் இல்லை என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றார். முன்னேற்றம் இல்லை என்றால் போர் தொடரப்போகின்றது. போர் தொடருமாக இருந்தால் ரஷ்யாவிற்கு எதிராக ஆயுதங்கள் உக்ரைனுக்கு சென்றடைய போகின்றன. ரஷ்யா பெரும் பாதிப்பை சந்திக்கின்ற பொழுது அணுகுண்டை பாவிக்க வேண்டிய சூழல் வரும் என்பது இந்த பேச்சுவார்த்தைகளினுடைய பிரதிபலிப்பாகவும், அந்த பிரதிபலிப்பை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் சீன அதிபருடன் பேசிய பேச்சுக்களும் நேற்று தொலைபேசி வழியாக பேசிய விவகாரங்களும் ரஷ்யா அணுகுண்டு ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறி இருப்பதும் பின்னணியில் நடைபெறுகின்ற திரைமறைவு நாடகங்களினுடைய இன்னொரு காட்சியும் அதிர்வலைகளுமாக இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனில் நடத்தப்பட்ட ஓர் ஆய்வில் ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட 20% நிலப்பரப்பை ரஷ்யாவிற்கு ஒப்படைப்பதற்கு 40% உக்ரைனியர்கள் இணக்கம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் உக்ரைனுக்கு மிக உறுதியான இரும்பு பிடியான கியரண்டி இருக்குமாக இருந்தால் மட்டும் அதற்கு உடன்படலாம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். தை மாதம் 22, 29 இடையில் இந்த கணிப்பு நடைபெற்றது. இந்த கணிப்பு மாசி 2ஆம் தேதி வெளியாகி இருந்தது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் பெரும் கவலை அடைந்திருப்பதாகவும் ரஷ்யாவும் அமெரிக்காவும் மீண்டும் அணுகுண்டு பாவிக்க தடையான ஒப்பந்தத்தை கையொப்பமிட வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். கடந்த 10 ஆண்டுகளில் என்றும் இல்லாத அளவிற்கு அணுகுண்டு வீசக்கூடிய அளவிற்கான ஆபத்தான ஒரு சூழ்நிலையில் உலகம் நிற்கின்றது. பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்ற இந்த உலகத்தை காப்பாற்ற முன்வர வேண்டும். அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் உலகில் அதிகமான அணுகுண்டுகளை வைத்திருக்கின்றார்கள், 10,000 வரை. இதற்கு இணையாக மற்றவர்களிடம் கிடையவே கிடையாது. ஆகவே இவர்கள் இருவரும் உடனடியாக புதிய ஒப்பந்தத்தை எழுத வேண்டும். உலகம் மிகவும் பாதுகாப்பற்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. அணுகுண்டை வீசுவது ரஷ்ய ஏகாதிபத்தியத்திற்கோ அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கோ உரியது அல்ல. உலக மக்கள் எல்லோரையும் காக்கை குருவிகளை கூட பாதிக்கின்ற விடயம். அதை தீர்மானிப்பதற்கும் இந்த உலகத்தை தீர்மானிப்பதற்கும் உலகத்தை அழிப்பதற்கும் உங்களுக்கு உரிமை கிடையாது என்பது ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகத்தின் குறிப்புரையின் இன்னொரு பக்க உணர்த்தலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அணுகுண்டு வீசுவதானது உலகில் எல்லோரையும் பாதிக்கும். இது சிறு பிள்ளை விளையாட்டு அல்ல, உங்களுடைய பிரச்சனை அல்ல, உலக பிரச்சனை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உங்களுடைய அதிகார ஆசைகள் மிக மிக சொற்பமானதுதான் என்ற குறிப்பும் வருத்தமும் அவருடைய குறிப்புரையினுடைய அடுத்த பக்கமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. 1991ஆம் ஆண்டு காலம் சென்ற அமெரிக்க அதிபர் ரேகன், காலம் சென்ற கொர்பச்சோவ் ஆகியோர் செய்து கொண்ட ஒப்பந்தம், அதன் பின்னர் பராக் ஒபாமா, டிமிட்ரி மெட்வெடேவ் ஆகியவர்களினால் 2010ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தமானதுதான் உலகத்தை பாதுகாக்கின்ற அடிப்படை ஒப்பந்தமாக இருக்கின்றது. இது சிதைவடைந்து விடுமாக இருந்தால் இந்த உலகத்தை காப்பாற்றுவது மிக பெரும் கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் 30 வரை தென் அமெரிக்காவில் பனாமாவை சென்றடைந்திருக்கின்றன. தாக்குதல்கள் ஆரம்பிக்க போகின்றது. இந்த தாக்குதல்களுடைய நோக்கம் தென் அமெரிக்காவில் இருக்கின்ற போதை வஸ்து கும்பல்கள் மீது அமெரிக்கா குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்த போகின்றது. பல நாடுகளுக்கு உள்ளே இறங்கி தாக்குதல்களை நடத்த இருக்கின்றது. மெக்சிகோவிற்கு உள்ளேயும் இறங்க போவதாக அமெரிக்கா கூறியிருக்கின்றது. இதனால் தென் அமெரிக்கா பெரும் போர்க்களமாக மாறக்கூடிய பேரபாயமான ஒரு சூழ்நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. கரிபியன் பகுதியில் இருக்கின்ற கெய்ட்டியில் போர்ட் அயு பிரின்ஸில் அமெரிக்காவினுடைய பிரபலமான போர்க்கப்பல்கள் போய் நிற்கின்றன. கெய்ட்டி மிக மோசமான நாடு, ஏழை நாடு. அங்கு வன்முறை குண்டர்களினுடைய கைகளில் தான் நாட்டின் பெரும்பகுதியான ஆட்சி இருக்கின்றது. அமெரிக்கா அங்கு சென்று என்ன செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. 2016ஆம் ஆண்டு கெய்ட்டியினுடைய அதிபராக இருந்த ஜொவானல் மொய்ச படுக்கையில் இருந்த பொழுது ஆயுததாரிகளினால் வன்முறை குண்டர்களினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு பின்னர் அங்கு இன்னமும் தேர்தல் நடைபெறவில்லை. உலகத்தின் ஊழல் மிக்க ஒரு நாடாகவும் செஞ்சிலுவை சங்கத்தில் இருந்து சென்றவர்கள் அந்த பணத்தில் கெய்ட்டியில் விபச்சார விடுதிகளில் படுத்திருந்து திரும்பியதை பிரிட்டிஷ் பிரதமர் போரிஸ் ஜான்சன் காலத்தில் நடைபெற்ற இன்னொரு சம்பவம் காட்டுகின்றது. எனவே தொண்டு நிறுவனங்களுக்கும் இராணுவத்திற்கும் இடையே பேதமற்ற ஒரு நிலை கெய்ட்டியில் வளர்ந்திருப்பதையும் மறுக்க முடியாது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்கா சென்று இறங்கியிருக்கின்றது. அமெரிக்கா தென் அமெரிக்காவை காப்பாற்றுவதை விட கெய்ட்டியை காப்பாற்றுவதே பெரும் பிரச்சனையாக இருக்கும் என்பதும் கவனிக்கத்தக்கது. 11.5 மில்லியன் மக்கள் கொண்ட அந்த நாட்டில் 1.4 மில்லியன் மக்கள் வன்முறை குண்டர்களுக்கு பயந்து ஓட்டம் எடுத்து விட்டார்கள் அகதி முகாம்கள் தேடி. இந்த நிலையில் 2026 ஆகஸ்ட் அங்கு தேர்தல் நடைபெறப் போவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.